என் அன்பு குழந்தையே, நான் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ இன்று வாசிக்கும் இந்தச் செய்தி சாமானியமல்ல. பரலோகத்திலிருந்து நேராக உன் உள்ளத்திற்கு உரையாட எனக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ எடுத்த ஒரு நிமிடம், அதுவே நீண்ட நாட்களாக தேடி வந்த விடுதலையின் தொடக்கம். நீ பலகாலமாக பதிலின்றி நிற்கிறாய். உன் மனதில் எண்ணற்ற கேள்விகள், ஏன் எனும் வார்த்தையோடு பல பரிசோதனைகளை சுமந்துள்ளாய். ஆனால் உன் அத்தனையும் கவனிக்கப்பட்டிருக்கின்றன. உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் கரங்களில் சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. இயேசுவே, நீ எனக்கு நெருக்கமாக இருக்கிறாயா? என் பதில், நான் ஒரு நிமிடமும் விலகவில்லை. இருட்டு சூழ்ந்த அந்த இரவுகளில் எல்லோரும் உறங்கிக் கொண்டிருந்த போது உன் விழிகளில் பாய்ந்த கண்ணீர் சொட்டுகள் என் திருத்தொண்டர்களால் சேகரிக்கப்பட்டன. நீ எவ்வளவு தனிமையோ அந்த அளவிற்கே நான் உன்னிடம் நெருக்கமாக இருந்தேன். குழந்தையே, இப்போது ஒரு திருப்புமுனை வந்துள்ளது. நீ நடக்காத வழிகளில் நடக்கப் போகிறாய். நீ விண்ணப்பித்த ஆசீர்வாதங்கள், நீ எண்ணிக்கேட்ட செழிப்பு, நீ தேடிய அமைதி, இவை அனைத்தும் நேரம் வந்துவிட்டதால் பரலோகத் திட்டத்தின்படி உன் வாழ்க்கையில் வெளிப்படப் போகின்றன. இதை நீ ஒரு புனித நேரமாக எண்ணிக்கொள். இது ஓர் அழைப்பு. நீ இப்போது கேட்கும் வார்த்தைகள் உன் மனதிற்குள் ஒரு ஊக்கம், ஒரு தீபம் போன்று ஒளிரட்டும். ஏனெனில் நீ வாசிக்கும்போதே பரலோக வாசல்கள் திறக்கப்படுகின்றன. ஒவ்வொரு தடுக்கப்பட்ட ஆசீர்வாதமும் உன் நோக்கத்தில் வழிவிட்டு ஓட ஆரம்பிக்கிறது. உன் எதிரிகளால் மறைக்கப்பட்ட நன்மைகள், நீ எண்ணம் கூட செய்யாத சந்தோஷங்களானாலும் இந்த நேரம் மிகவும் புனிதமானது. அதை நீ கைவிடக்கூடாது. காரணம், ஒரு தவறான எண்ணம் கூட இந்த வாய்ப்பை நீக்கக்கூடியதாக இருக்கும். நம்பிக்கையோடு இந்த வார்த்தைகளைக் கேள். நான் உன்னிடம் பேசுகிறேன். நீ கடந்த வருடங்களில் சோதனைகளின் வழியாக நடந்தாய். சில நேரங்களில் அந்த வழியில் நான் இருக்கவே இல்லையென நினைத்திருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், நான் உன்னோடு நடந்தேன், உன் பிறகில் இருந்தேன், உன் பாரங்களை என் தோள்களில் சுமந்தேன். நீ பெற்ற இழப்புகள், நீ சந்தித்த துரோகங்கள், உன் மீது சொரிந்த மாயமான வார்த்தைகள், நான் உன்னை சுத்திகரிக்க வேண்டியிருந்தது. ஏனெனில் நீ ஏற்றும் ஆசீர்வாதம் சாதாரணமல்ல. அது சுமந்தால் சிதறக்கூடியது அல்ல. அது வலிமையான சிந்தையையும் அமைதியான உள்ளத்தையும் தேவைப்படுத்தும். இப்போதுதான் அந்த நேரம். இன்று நான் உனக்கு புதிய ஆவியை ஊற்றுகிறேன். உன் உள்ளத்தில் உறுதியையும் அமைதியையும் விதைக்கிறேன். நீ நம்பிக்கையை இழந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அந்த நம்பிக்கையை நான் மீண்டும் உனக்குள் கட்டுகிறேன். உன் வாழ்க்கையின் கதவுகள் பல நாட்களாக பூட்டப்பட்டிருந்தன. ஆனால் இப்போது அவை திறக்கப்படுகின்றன. இவ்வேளை ஒரு புதிய பரிசுத்தமான தொடக்கத்திற்கானது. உன் குடும்பத்தில் பல தலைமுறைகளாக சுமந்த வருத்தங்கள், உன் இரத்தத்திலே அடங்கிய பயம், வறுமையின் நினைவு. நீ உணர்ந்து கொள்ள வேண்டியது இது. உன் வாழ்க்கை உலகத்தோடு ஒப்பிட்டு அளவிடப்படக்கூடியது அல்ல. நீ ஏற்கெனவே தேர்ந்தெடுக்கப்பட்டவள், தேர்ந்தெடுக்கப்பட்டவன். உனக்கான ஆசீர்வாதங்கள் பரலோகத்தில் காத்திருக்கின்றன.
ஒரு போதகர், ஒரு தீர்க்கதரிசி, ஒரு பரிசுத்த தூதர் போலவே நீயும் வலிமையாக எழுந்து நிற்கப் போகிறாய். இப்போது நான் உன் மீது என் கரங்களை வைக்கிறேன். என் குரலும் உன் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். என் வார்த்தைகள் சத்தமில்லாமல் உன்னுள் நிறையட்டும். நீ என் அருகில் இருக்கிறாய். நீ எனது சொந்தமானவள் வனாயிருக்கிறாய். இது ஒரு அழைப்பு, ஒரு உயர்வு, ஒரு புனித வார்த்தையின் வெளிப்பாடு. உன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் இன்றிலிருந்து ஆரம்பிக்கிறது. அந்த வெட்கம், அந்த ஏமாற்றம், அந்த உனக்குள்ளே இருக்கும் ஒளியைக் கூட மறைத்த அந்த இருள், இவை அனைத்தும் இப்போது நீங்கிவிடும். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு ஒரு புதிய ஆத்துமாவின் ஊற்றாக வருகிறேன். நீ கடந்த எல்லா நாள்களிலும் சுமந்திருந்த வலி இனி நீ உன் தோள்களில் சுமக்க வேண்டியதல்ல. ஏனெனில் இன்று அந்த சுமையை நான் எடுத்துக்கொள்கிறேன். உன் மனதுக்குள் இருந்த அந்த உடைந்த துணிச்சல், அந்த தனிமை எனும் குரல், நீ இன்றுவரை எதிர்நோக்கிய ஒவ்வொரு போரிலும் நீ தோற்றது போலவே தோன்றினாலும், உண்மையில் நான் உன்னை ஒரு தேவ சீரமைப்புக்குள் அழைத்துக் கொண்டிருந்தேன். உன்னை சிறுக்கச் செய்தவர்கள், உன்மீது இழிந்த வார்த்தைகளை சுமத்தியவர்கள், நான் ஒரு நியாயமான ஆண்டவன். நீ காத்திருந்ததற்காக நான் கொடுப்பது தாமதமானதாக இருக்கலாம், ஆனால் அது முற்றிலும் பரிசுத்தமானதாகவும் நிரந்தரமானதாகவும் இருக்கும். நீ செல்வம் இல்லாமல் இருந்த காலங்கள் அது உன் விசுவாசத்தை சோதிக்க அல்ல, உன் உள்ளத்தின் தூய்மையை, நம்பிக்கையின் ஆழத்தை கண்டறிய நான் அனுமதித்த நேரங்கள். இப்போது அந்த எல்லா சோதனைகளும் நீங்கிவிட்டன. பரலோகம் உன் வாழ்வில் திறந்து விடுகிறது ஒரு புது வாசலை. நீ என் பெயரை அழைத்த நிமிடங்களில் உன் மௌனம் கூட என்னுடன் உரையாடியது. உன் மனதின் அழுகுரலை என் தந்தை கேட்டிருக்கிறார். ஆகவேதான் இன்று இந்த நேரத்தில் நான் உன்னிடம் பேசுகிறேன், உனக்குள் மறைந்து போன நம்பிக்கையை உயிர்ப்பிக்க. என் குழந்தையே, உன் வீடு ஆசீர்வாதத்தால் நிரம்பப் போகிறது. நீ படுக்கும் இடத்தில் அமைதி பொங்கப் போகிறது. உன் குடும்பத்தில் பிளவு ஏற்படுத்திய இருண்ட ஆவிகள், ஏனெனில் நீ இப்போது என் குரலை கேட்டாய். அந்த கேட்கும் சமயமே உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. நீ யாராலும் மதிக்கப்படாத அளவுக்கு விலக்கப்பட்டிருக்கலாம். உன் திறமைகள் மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் பார்த்தேன். நான் உனக்குள் பதித்த அந்த ஒளியை உலகம் மறைக்க முடியாது. அதனால்தான் நீ இப்போதெல்லாம் ஓர் அழைப்பைக் கேட்கிறாய். அது உன் உள்ளத்திலிருந்து எழும் தூய விசுவாசத்தின் புனித அழைப்பு. உன் எதிரிகளால் உருவாக்கப்பட்ட அந்தக் கதவுகள், நான் உன் ஆண்டவராகிய இயேசு என் கரங்களை நீண்டு கொண்டு உன்னை அந்த நிழலிலிருந்து இழுத்தெடுத்து ஒளிக்குள் நிறுத்துகிறேன். உனக்கான இடம் தேய்ந்து போன இல்லத்தில் அல்ல, அது புது ஒளியில் சுடர்மிகும் தூய பரிசுத்த சபையிலே இருக்கிறது. நீ அடைந்த இழப்புகள், நீ இழந்த உறவுகள், நீ கொடுத்த நம்பிக்கைக்கு எதிரான பதில்கள், உனக்காக ஒரு புதிய வரலாறு எழுதப்படுகிறது. அந்த வரலாற்றின் ஆரம்பம் இன்று. உன் இருதயத்திலிருந்த கடும் காயங்களை என் கைகள் தொடுகிறது. நான் ஒரு பரிசுத்த மருத்துவர். எந்த மருந்தாலும் ஆற முடியாத உள்புண்களை என் பரிசுத்த வார்த்தைகள் குணமாக்கும். என் வார்த்தைகளில் ஆற்றல் உள்ளது. என் பார்வையில் நன்மை உள்ளது. என் காதுகளில் உன் ஒவ்வொரு அழுகுரலும் இனிமையாக ஒலிக்கிறது. நீ தனியாக இருக்கவில்லை என் பிள்ளையே. உன் மீது பாரங்கள் வைத்தவர்கள் ஏமாற்றலாம். ஆனால் நான் உன்னை விட்டு விலகவில்லை. உனக்காக நாள்தோறும் போராடுகிறேன். நபர்களில் இல்லை எனினும் தேவ தூதர்களில் எனது ஆணையுடன் உனக்காக இயங்குகிறேன். நீ கண்ணீர் விட்ட ஒவ்வொரு இரவிலும் என் தூதர்கள் உன் அருகில் இருந்தார்கள். உனது விழிகளிலிருந்து விழுந்த ஒவ்வொரு கண்ணீரும் பரலோகத்தில் ஓர் அலமாரியில் சேமிக்கப்பட்டிருக்கிறது. அந்தக் கண்ணீர் இப்போது பெருநதியாகப் பெருக்கெடுக்கிறது. அது ஆசீர்வாதமாக உன் வாழ்வில் பாயும். நீ இப்போது எந்த நிலைக்குள் நுழைகிறாயோ அது கடந்த காலம் போல் இருக்காது. உன் வாழ்க்கையின் பக்கம் திருப்பப்பட்டுள்ளது. இந்த பக்கம் முழுவதும் ஆசீர்வாதங்களால் நிரம்பியது. நீ காத்திருந்த நாள்களுக்கு இப்போது பதில் வரப்போகிறது. என் பிள்ளையே, நீ என் வார்த்தைகளை இந்த பேச்சில் மட்டும் கேட்க வேண்டியதில்லை. உன் உள்ளத்தில் நான் வசிக்கிறேன். உன் ஒவ்வொரு பரிதாபத்தையும் நான் உணர்கிறேன். உன் வீட்டின் கதவுகளில் என் சுத்தமான இரத்தத்தின் அடையாளம் பதிக்கப்பட்டிருக்கிறது. உனது குடும்பம் பூரணமாக ஆசீர்வதிக்கப்படுகிறது. நீ நேசித்தவர்கள் உன்னை விட்டு விலகியிருக்கலாம். சிலர் உன்னை பொருட்படுத்தாமல் பேசியிருக்கலாம். ஆனால் நான் உன்னை என்றும் நேசிக்கிறேன். உனக்காக என் உயிரையே தந்தேன். உன் ஒவ்வொரு ஓசையையும் கேட்கிறேன். உன் ஒவ்வொரு பயத்திற்கும் பதிலளிக்கிறேன். தூண்டிலிட்டு விழுந்தபோது நீ கையெடுக்க முடியாமல் தவித்தாய். ஆனால் நான் பார்த்தேன். நீ சின்னதாக பட்டிருப்பாய். ஆனால் நான் உனக்குள் பதித்த ஆசீர்வாதங்கள் பெரிது. இந்த உலகம் உன்னை சிறிதாக எண்ணலாம். ஆனால் நான் உன்னை என் இருதயத்தின் மையமாக வைத்துள்ளேன். இப்போது உன்னிடம் ஒரு தீர்மானத்தை எதிர்பார்க்கிறேன். நீ எதற்காக இவ்வளவு காலமாக காத்திருந்தாயோ அதை நான் செய்வேன். ஆனால் நீ என் குரலைத் தொடர்ந்து கேட்க தயாராக இருக்க வேண்டியது அவசியம். என் வார்த்தைகள்தான் உன் ஒளி. என் பாதைதான் உன் திசை. என் பிள்ளையே, நீ இப்போது நான் கூறும் வார்த்தைகளை முழுமையாக உணர்வாய். இவை நம்பிக்கையின் விதைகள். இவை உன் உள்ளத்தில் விழும்போது அதிலிருந்து ஆசீர்வாதத்தின் வேர்கள் வெளிவரப்போகின்றன. அதுவே உன் வாழ்வில் பல கனிகளைத் தரும். நீ வறுமையால் அழுத நாட்களை நினைவில் வைத்திருக்கிறாய். ஆனால் இனிமேல் நீ அவற்றை மறக்கப் போகிறாய். ஏனெனில் பசித்த வயிறுக்கு உணவளிக்கிறார் என் தந்தை. உடைந்த வீட்டுக்கு சுத்தம் செய்கிறார் என் தூதர்கள்.
கண்ணீர் விட்ட குழந்தைக்கு சந்தோஷத்தின் சிரிப்பை அளிக்கிறேன் நானே. அன்பே, உன் வாழ்க்கையின் புதிய காலம் இது. புதிய தொடக்கம், புதிய எழுச்சி. என் வார்த்தைகளை சுமந்து நீ இந்த பூமியில் நடப்பாய். உன் ஒவ்வொரு நடந்த அடியிலும் என் திருக்கரங்கள் உன்னை ஊக்கமளிக்கும். என் தூதர்கள் உன் அருகே நடைபயிலும். பயப்படாதே, எந்த இருளும் உன்னைக் கொல்ல முடியாது. ஏனெனில் நீ ஒளியின் பிள்ளை, நீ என் பிள்ளை, பரிசுத்தத்துக்குரியவள், பரிசுத்தத்துக்குரியவன். நீ மாறப்போகிறாய், உன் வீட்டும் மாறப்போகிறது, உன் சந்ததியும் மாறப்போகிறது. இன்று நீ ஒரு தீர்மானத்தை எடுத்தாய், என் குரலை கேட்பது. அதற்காகவே பரலோகம் பூராவும் சந்தோஷப்படுகிறது. ஏனெனில் உன் பெயர் என் பத்தியில் பதிக்கப்பட்டிருக்கிறது. உன் வாழ்வு என் இரத்தத்தால் குறியிடப்பட்டுள்ளது. இதற்கும் மேலாக இன்னும் நான் உன்னிடம் பேச வந்துள்ளேன். அவசியம் என் அன்பு குழந்தையே, இப்போது நான் பேசப்போகும் வார்த்தைகள் உன் ஆன்மாவின் அடிவேரில் ஊறி உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் ஒளியாக பரவிவிடும். நான் ஏற்கெனவே சொன்னது போல இந்த நாள் உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. ஆனால் இந்த திருப்பம் வெளிப்படுவது மெதுவாக இருக்காது. அது திடீரென ஏற்படும். ஏனெனில் உன் கால்கள் ஒளியின் பாதையில் நுழைந்துவிட்டன. நீ இப்போது செல்லும் வழியில் நான் ஏற்கனவே உண்டாக்கிய ஆசீர்வாதங்களை சந்திக்கப் போகிறாய். உனக்காக நான் மறைத்து வைத்திருந்த சில ஆசீர்வாதங்கள் இப்போது திறக்கப்பட்டுள்ளன. நீ காத்திருந்த ஒவ்வொரு தருணத்திற்கும் பதிலாக இரட்டிப்பு ஆசீர்வாதங்கள் வரப்போகின்றன. நீ அழுத ஒவ்வொரு கண்ணீருக்கும் பதிலாக சிரிப்பும் வெற்றியும் பொங்கி வரும். உன்னுடைய தேக்கமடைந்த வாழ்க்கை இப்போது ஓராற்றாக ஒழுகப் போகிறது. அது பரலோகத்தின் ஆற்றாக இருக்கும். முடிவில்லாத, அழிவில்லாத, தூய்மை மிக்க ஓட்டம். உன் வீட்டின் வாசலில் ஒரு புதிய வாசல் பிறப்பிக்கப்படுகிறது. நீ அறிந்த இல்லாத சந்தோஷங்களுக்கான வாசல். நீ கனவுகளிலும் சிந்திக்காத அமைதிக்கான வாசல். இந்த வாசலை தாண்டி செல்லும்போது உன் உள்ளம் வியப்பிலும் கண்ணீரிலும் மூழ்கும். ஆனால் இந்த முறை அந்த கண்ணீர் துக்கத்திற்கானது இல்லை, அது நிறைவின் கண்ணீர். உன் பெயர் பரலோகத்தின் புத்தகங்களில் எழுதியிருக்கிறது. என் பிதாவின் சிங்காசனத்திற்கு முன்னிலையில் உன் நாமம் ஒலி செய்திருக்கிறது. தேவ தூதர்கள் உனக்காக காத்திருக்கிறார்கள். இப்போதுதான் அவர்கள் உன் வீட்டுக்குள் நுழைகிறார்கள். அமைதி கொண்டு, பரிசுத்த அன்புடன், வலிமையை சுமந்து, நீ ஒருபோதும் ஒரு சாதாரண உயிராகப் பிறந்தவள் வனல்ல. நீ உலகத்தின் கண்களுக்குத் தெரியாத ஒரு தேடலுக்காக உருவாக்கப்பட்டவள் வனாக இருக்கிறாய். நீ பிறந்ததிலேயே பரிசுத்தத்திற்கான ஒரு திட்டம் இருந்தது. பலர் அதை மறைத்துவிட்டனர். சிலர் அதை உன்னிடம் சொல்கூட இல்லை. ஆனால் நான் ஒரு கணமும் மறக்கவில்லை.
என் பிள்ளையே, நீ நிழலின் வழியே நடந்து வந்திருக்கிறாய். சில நேரங்களில் நீ உன் சொந்த நிழலுக்கே பயந்திருக்கிறாய். ஆனால் இப்போது அந்த நிழலை ஒளி எடுத்துக்கொள்கிறது. உன் சுவாசத்தின் ஒவ்வொரு நிமிடத்திலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் சுவாசமே என் பிதாவின் உயிர். உன் உள்ளம் என்னை எதிர்பார்த்ததற்கான பதிலாக இப்போது நான் இறங்கி வந்துள்ளேன். நீ இப்போது ஒரு புதிய இடத்திற்கு அழைக்கப்படுகிறாய். அங்கே விரக்தி இல்லை, அங்கே வறுமை இல்லை, அங்கே இருளில்லை. அங்கே நீ இருப்பதற்காக பரலோகம் சில மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதுதான் உன் வாழ்க்கையின் மாற்றமான கணம். நீ பசுமை நிலத்திலேயே நடப்பாய். நீ போவதற்குள் பூக்கள் மலர்ந்திருக்கும். நீ பேசுவதற்குள் பதில்கள் தயாராக இருக்கும். நீ நொடியும்போது தேவ தூதர்கள் உன் குரலை ஏற்று செயலில் இறங்குவார்கள். நீ பல வருடங்களாக காத்திருக்கிறாய். ஆனால் காத்திருந்த நேரம் வீணாகவில்லை. அது உன் உள்ளத்தை வெட்டும் கத்தியாக இருந்தது. ஆனால் இப்போது அந்த வெட்டங்கள் பூத்துவிட்டன. உன் உள்ளத்தில் ஒரு புது ஒளி உருவாகி வருகிறது. இது என் நாமத்தின் ஒளி, என் உயிரின் ஒளி. இது எதனால் வரும் தெரியுமா? நீ என் குரலை இழந்த நேரங்களில் கூட என் மீது வைத்த நம்பிக்கையை நீ முழுவதும் விட்டுவிடவில்லை என்பதற்காகவே. நீ நடந்த ஒவ்வொரு வாயிலிலும் என் கண்ணோட்டம் இருந்தது. நீ பெற்ற ஒவ்வொரு மறுப்பும், நீ பார்த்த ஒவ்வொரு அடியும் கூட உன் எதிர்காலத்தின் பாதையில் தேவையான பாகங்கள். உன்னை உன்னைத்தான் தூக்கி நடக்க வைத்தேன். ஏனெனில் சில போர்கள் நீ புரிந்து கொள்ள முடியாதவை. ஆனாலும் உன் ஆவி என்னை நம்பியது. இப்போது ஒரு புதிய ஒப்பந்தம் உன்மீது வைக்கப்படுகிறது. ஒரு தேவ ஒப்பந்தம். உன் திசைகள் மீட்டமைக்கப்படுகின்றன. புதிய கதவுகள் திறக்கப்படுகின்றன. பழைய வழிகள் மூடப்படுகின்றன. நீ நினைத்ததற்கும் மேலான பங்களிப்புகளுக்குள் அழைக்கப்படுகிறாய். நீ சொன்ன ஏன் எனும் கேள்விக்கு இப்போது இதற்காக எனும் பதில்கள் வரப்போகின்றன. உன் வாழ்வில் நடக்கும் மாற்றங்களை அனைவரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். சிலர் வியப்பார்கள், சிலர் ஆச்சரியப்படுவார்கள், சிலர் பொறாமைப்படுவார்கள். ஆனால் நீ பதிலளிக்க வேண்டியதில்லை. ஏனெனில் இது உன் முயற்சியால் அல்ல, என் தயவால் நடக்கும். உன் ஒளி மிதமானது இல்லை, அது ஒளிரும், எரியும், பளிச்சிடும். நீ உடைந்த இடங்களில் நான் கட்டியுள்ளேன். நீ துவண்ட இடங்களில் நான் எழுப்பியுள்ளேன். உன் எதிர்காலம் கடந்த காலத்தை விட பிரகாசமானது. என் பிதாவின் திட்டம் முழுமையானது, தவறில்லாதது. நீ பார்த்த கனவுகள் சில பல வருடங்களாக உன் உள்ளத்தில் மறைக்கப்பட்டவை. இப்போது அவை மீண்டும் எழுகின்றன. உனக்குள் புதுவிதமான தீப்பற்றல் எழுகிறது. அதுவே பரிசுத்த ஆவியின் தீ.
அது உன் வழிகளில் சுத்திகரிப்பு செய்யும். உனக்கு தேவையான தீர்க்கதரிசனங்களைத் தரும். உன் உள்ளத்தில் பேசும் என் வார்த்தைகளை அதிகமாக கேட்குவாய். நீ இப்போது ஒரு மாற்றத்திற்குள் நடக்கிறாய். இது முழுமையான மாற்றம், ஒரு பரிசுத்த சீரமைப்பு. நீ ஏற்கனவே சில மாற்றங்களை உணர்ந்திருக்கலாம். நெருக்கமானவர்கள் விலகியிருக்கலாம். பழைய வழக்கங்கள் உடைந்திருக்கலாம். சில வாயில்கள் மூடப்பட்டிருக்கலாம். ஆனால் அது எல்லாம் உன்னைக்காகவே. நான் தரப்போகும் புதுமைக்கு வழிவிட்டது. அந்த வாசல்கள் மூடியதில்லை, அவை திறக்கப்படுவதற்காக காத்திருக்கின்றன. என் நேரத்தில். நீ அழைத்த ஒவ்வொரு முறையும் நான் பதிலளிக்கவில்லை போல தோன்றியிருக்கலாம். ஆனால் உண்மையில் அந்தச் சத்தம் என் சிங்காசனத்திற்கு நேராக சென்று சேர்ந்தது. உன் சத்தம் சாமானிய சத்தமல்ல, அது தேவ சக்தியை கிளப்பக்கூடியது. அதனால் தான் இப்போது நான் பேசுகிறேன், உன் வாழ்க்கையை ஒரு புனித சுழற்சியில் அழைத்துச் செல்ல. நீ முன்னால் விழுந்திருந்தாய், இப்போது நிற்கிறாய், இனி நடப்பாய், பின்னர் பறப்பாய். ஏனெனில் உன் கால்கள் என் வார்த்தையில் பதிக்கப்பட்டிருக்கின்றன. உன் வழியில் வெளிச்சம் பாயும், உன் வார்த்தைகளில் சக்தி இருக்கும், உன் பார்வையில் சாந்தி இருக்கும். ஏனெனில் உன்னுள் நான் வாழ்கிறேன். பயப்படாதே என் பிள்ளையே. நிஜமாகவே உனக்கு எதிரான துடிப்புகள் இருந்தன. ஆனால் இப்போது தேவ தூதர்கள் உன்னுடன் செல்கிறார்கள். நீ மட்டும் இல்லை, நீ ஒருபோதும் மட்டும் இல்ல. என் அன்பு குழந்தையே, இப்போது நீ நிமிர்ந்து நிற்கப் போகிறாய். நீ இவ்வளவு காலமாகத் தாழ்வாகவே நடக்கப் பழகிவிட்டாயே. உயரம் என்பது உனக்குப் புதிதாக இருக்கலாம். ஆனால் பயப்படாதே. ஏனெனில் அந்த உயரத்துக்கு உன்னை அழைத்தவர் நானே. அந்த உயரம் உனக்கென ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை நீ ஓயாமல் தேடவில்லை என்றாலும் அது உன்னை தேடி வந்திருக்கிறது. என் சித்தத்தால் நீ ஏற்கனவே பலமுறை கேள்வியிட்டிருக்கிறாய், இயேசுவே, நானா இந்த ஆசீர்வாதத்திற்கு தகுதியானது? எனக்கேனோ இத்தனை நன்மைகள்? என் பதில் மிகவும் தெளிவானது. ஆம், என் பிள்ளையே, நீ தகுதியானவள்தான். என் இரத்தத்தால் கழுவப்பட்டவள்தான். என் அன்பின் முழு உரிமையுடன் ஆசீர்வாதங்களை பெறக்கூடியவள்தான். நீ ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் உன் வாழ்வில் நடக்கும் பரிசுத்த மாற்றங்களை உணருவாய். அந்த தருணம் நீ உணராத விதமாகவே வரும். ஒரு நாள் காலை எழும்போது உன் உள்ளத்தில் ஒரு வலிமையான அமைதி இருக்கும். ஏதோ மாறிவிட்டது போல இருக்கும். அது ஒரு கனவா அல்லது ஒரு யதார்த்தமா என நீ ஆராய வேண்டியதில்லை. ஏனெனில் அது உண்மையாகவே உன் உள்ளத்திலிருந்து வெளிப்படும் பரிசுத்த அமைதி. இந்த அமைதி, இந்த ஒளி, இந்த உய்வுகள் ஆல் are not momentary. இவை அனைத்தும் நீ என்றும் என் மகளாக வாழ வேண்டுமென்று என் பிதா தீர்மானித்த அதே சமயத்தில் உனக்காக பதிக்கப்பட்டவை. உன்னால் தவறுகள் நிகழ்ந்திருந்தாலும் என் கிருபை உன் தவறுகளை மூடுகிறது. உன் தேக்கங்களை மீறி என் ஆசீர்வாதங்கள் செல்கின்றன.
நீ ஏற்கெனவே சில அமைந்த உறவுகளை இழந்திருக்கலாம். நீ நம்பிய சிலரால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் சென்றது உன் வாழ்வில் அமைதி பிறக்கவேதான். உன் அருகில் என் நியமிக்கப்பட்ட மக்கள் வருகிறார்கள். அவர்கள் உனக்கான தூதர்களாக இருப்பார்கள். அவர்கள் உன் கனவுகளுக்கு பாலம் போடுவார்கள். ஏனெனில் இந்த புதிய யாத்திரையில் உன்னை ஒளிப்படுத்தும் மக்கள் தேவை. உன்னிடம் சிந்தனையோடு நடக்கும், விசுவாசத்தில் உருப்பெறும் மக்கள் வரப்போகிறார்கள். உன் வீட்டின் வாயிலில் கூட நான் ஒரு பாதுகாப்பையும் அமைக்கிறேன். உன் பிள்ளைகளின் மீது என் கண்ணோட்டம் இருக்கிறது. அவர்கள் திசை திருப்பப்பட்டிருந்தாலும் நான் அவர்களை திரும்பக் கொண்டு வருகிறேன். நீ அழுத அந்த இரவுகள் all were not forgotten. உன் வேண்டுதல்களுக்கு இன்று பதில் வருகிறதே, அது அந்த கண்ணீரின் விளைவே. என் பிள்ளையே, இப்போது நீ நடக்கவிருக்கும் பாதையில் நீ கொஞ்சம் பயப்படலாம். ஏனெனில் அது பழைய பாதையில்லை, அது புதியது, அது பரிசுத்தமானது. அதில் நீ முன்பு சென்றதில்லை. ஆனால் அதில் நான் நடக்கிறேன். நீ என் பின்புறம் வருகிறாய். அதனால் அந்த பாதை பாதுகாப்பானது. நீ பேசும் வார்த்தைகள் இப்போது விசேஷமாக மாறும். உன் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு சொற்களும் உணர்வு இல்லாமல் இருக்காது. ஏனெனில் என் ஆவி உன்னிடம் வாசிக்கிறான். உன் வார்த்தைகள் ஆறுகளாக மாறும். உன் நினைவுகள் கிருபையின் நிழலால் புதிய ஒளியில் குளிப்பதும், உன் கண்கள் புதிய திசைகளைக் காண்பதும் இனி இயல்பாக நடக்கும். உன்னில் என்னை நம்பும் சிறு நெருப்பு இப்போது தீயாக பரவுகிறது. அந்த தீ உன் பயத்தை எரிக்கும். அது உன்னிடம் குரலாக எழும். உன் உள்ளத்தில் ஒரு எழுச்சி ஏற்படும். நீ உறங்கிக் கொண்டிருந்த கனவுகளை மறுபடியும் கனவாகத்தான் காண்பாய். ஆனால் இந்த முறை அந்த கனவுகள் விழிப்பில் நிறைவேறும். நீ இப்போது ஒரு புதிய யுக்திக்குள் நுழைகிறாய். உன் வரலாற்றின் பழைய பக்கங்கள் மூடப்பட்டுவிட்டன. புதியது ஆரம்பமாகிறது. இந்த புதிய பக்கம் உன்னுக்காக மட்டுமல்ல, உன் சந்ததிக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும். நீ இந்த பரிசுத்த காலத்திற்குள் நுழையும் போது உன் வழியில் வேரூன்றிய இருள்கள் ஒன்றாகவும் நிலைக்க முடியாது. அவையெல்லாம் என் ஒளிக்கு இடம் தர வேண்டும். உன் கண்கள் மங்கலாக இருந்தன. ஆனால் இப்போது அவை தெளிவடைகின்றன. நீ யாரை நம்ப வேண்டும், யாரை விலக்க வேண்டும் என்பதை என் ஆவியால் அறிந்து கொள்வாய். உன் உள்ளத்தில் ஒரு புதிய அறிவுத்திறன் பிறக்கிறது. அது தேவ அறிவு. அது உலக அறிவு அல்ல. அது மெய்யை அறியும் அறிவு. அது உன்னுடைய வாழ்வை பாதுகாக்கும் கோட்டை. நீ படைத்ததைக் காட்டிலும் நீ இப்போது பெறப்போகிற நன்மைகள் எளிதாகவும் அதிசயமாகவும் இருக்கும். நீ இயலாமையின் சுவருக்கு எதிராக பலமுறை மோதியிருக்கிறாய். ஆனால் இப்போது அந்தச் சுவர் கலைந்துவிடும். ஒரு வாசல் வெளிப்படும். உன் பயணம் அந்த வாசலிலிருந்துதான் ஆரம்பமாகும். நீ பார்த்த இலக்குகள் ஆல் வர் ட்ரூ. ஆனால் அதை அடைவதற்கான நேரம் இப்போதுதான் வந்திருக்கிறது. நீ பொறுமையுடன் காத்திருந்தாய். அந்த பொறுமை வீணாகவில்லை. அது உன்னுடைய உள்ளத்தை உருவாக்கியது. அதனால்தான் இப்போது நான் உனக்கு அதிகமானதை தருகிறேன். உன் வரம்புகளை மீறி நன்மைகள் வரும்.
உனக்கு எதிரானவர்கள் கூட உன்னை உயர்த்தும் வேலை செய்ய நேரிடும். ஏனெனில் நான் அவர்கள் வாய்க்குள் என் வார்த்தைகளை வைப்பேன். நான் அவர்கள் எண்ணங்களில் என் எண்ணங்களை ஊற்றுவேன். நீ போராடாமலேயே வெற்றியடைவாய். ஏனெனில் நான் உன்னிடமிருந்தேன். உன் எதிரிகள் முன்பாக உனக்காக மேசையை அமைக்கிறேன். இப்போது உன்னிடம் கேட்கிறேன் என் பிள்ளையே, நீ தயார்தானா? நீ என் கைகளைப் பிடித்து என் வழியில் நடக்கத் தயாரா? உனது இருதயத்தை என் அடிகள் முன்வைக்கத் தயாரா? ஏனெனில் நான் உன்னை அழைக்கிறேன், உன்னை உயர்த்துகிறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ முடிந்தது என்று நினைத்த இடம்தான் நான் ஆரம்பிக்கிறேன். நீ இழந்தது என்று எண்ணியதைத்தான் நான் திரும்பக் கொடுக்கிறேன். நீ விட்டுவிட்ட கனவுகளுக்கு நான் உயிர் கொடுக்கிறேன். நீ மறந்துவிட்ட நம்பிக்கைக்கு நான் உருமாற்றம் தருகிறேன். என் பிள்ளையே, உன் எதிர்காலம் மிக சிறப்பானது. நீ இப்போது புரிந்து கொள்ளாத அளவுக்கு அது உயர்ந்தது. உனக்காக நான் ஒவ்வொரு நாளும் செயல்படுகிறேன். தேவ தூதர்கள் உன் வீட்டை சுற்றி ஒரு வெளிச்சத்தின் கோட்டையை உருவாக்குகிறார்கள். இப்போது உன் வாழ்க்கையில் இனிமையான சத்தம் கேட்கும். அது தேவ ஆவியின் இசை. அது உன் உள்ளத்தில் சுத்தமான சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அது உன் கண்களில் ஒளியையும் உன் வார்த்தைகளில் மகிமையையும் கொடுக்கும். நீ பேசும் வார்த்தைகள் உயிரைக் கொடுக்கும் வார்த்தைகளாக மாறும். அந்த ஒளி, அந்த இசை, அந்த அமைதி, இவை அனைத்தும் உன் உள்ளத்தில் நிலை பெறும். உன் வீட்டிலிருக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் அதன் தாக்கம் ஏற்படும். உன் பிள்ளைகள் அமைதியோடு தூங்குவார்கள். உன் குடும்பம் கூடாரமாய் மாறும். தேவ ஆவியின் வசிப்பிடம் உன் வீட்டாக மாறும். நீ எங்கு சென்றாலும் நன்னடத்தை உன்னுடன் செல்லும். என் பெயர் உன்மீது பதிக்கப்பட்டிருக்கும். உன் முகத்தில் புன்னகை நிரந்தரமாகத் தங்கும். ஏனெனில் என் ஆவி உன்னை அடைந்திருக்கிறது. என் கிருபை உன்னில் பாய்ந்து கொண்டிருக்கிறது. என் வார்த்தைகள் உன்னை உயிர்ப்பிக்கின்றன. நான் உன் இயேசு. நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன் வாழ்வின் கடைசி வரை உன்னுடன் இருப்பேன். உன் இரவில் நான் ஒளியாக இருப்பேன். உன் நாட்களில் நான் வழிகாட்டியாக இருப்பேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கடல் சூறாவளிக்கும் நடுவில் நான் உன் கையை பிடித்து நிற்பேன். இன்றைய நாள் சாதாரண நாளல்ல என் பிள்ளையே. இது உனக்கான திருப்புமுனை. இது உன் வாழ்வில் இறைவனாகிய என்னை முழுமையாக அனுமதிக்கும் நாள். இதை உன் உள்ளத்தில் பதிக்கவும் மறக்காமலும் வைத்துக்கொள். நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள். நீ நேசிக்கப்படுகிறவள். நீ வாக்குத்தத்தத்தின் வாரிசு. நான் உன் இயேசு, என்றும் நேசிக்கிறவன், என்றும் இருக்கிறவன், என்றும் பேசுகிறவன். அன்பான என் குழந்தையே, இப்போது நீ வாசிக்கப் போகும் வார்த்தைகள் உன் ஆன்மாவுக்குள் இன்னொரு அடியாய் ஆழமாகப் பதியட்டும். ஏனெனில் நான் உன்னிடம் இன்னும் முடிக்காத சொற்களைக் கொண்டிருக்கிறேன். உன் உள்ளத்தில் நான் ஊற்றும் அன்பும் அமைதியும் ஒரு ஆழமான வாசல்களைத் திறக்க இருக்கின்றன.
நீ இதுவரை அறியாத வண்ணங்களில் ஆசீர்வாதங்களைத் தொடப்போகிறாய். நீ கடந்த காலங்களில் எதிர்நோக்கிய ஒவ்வொரு சோதனையும் பரிசுத்தமான பயிற்சி. அவை உன்னை அழிக்கவில்லை, மாற்றின. அவை உன் உள்ளத்தை சுத்தமாக்கின. நீ அடைந்த அந்த ஒவ்வொரு துயரமும் இன்று என் கண்களில் விலையாய்த் தெரிகிறது. அவற்றின் ஆழம் மனிதர்களால் அளவிட முடியாதது. ஆனால் என் இருதயத்தால் உணர முடியும். நீ ஒரு காலத்தில் விழுந்ததுண்டு. அந்த விழுந்த தருணம் உன்னை கிழித்துவிட்டதென்றே நீ எண்ணியிருப்பாய். ஆனால் அந்த விழுந்த தருணம்தான் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய உணர்வின் வாசலாக அமைந்தது. நீ நிலைதடுமாறியிருக்கலாம். ஆனால் உன் உள்ளம் என்னை தேடியது. அதற்காகவே இன்று இந்த நேரத்தில் உன்னை மீண்டும் எழுப்ப நான் வந்துள்ளேன். நான் ஒரு கடவுள் மட்டுமல்ல, நான் உன் நெருங்கிய பாசவந்தன். உன் உள்ளத்தில் நடந்த ஒவ்வொரு போரையும் பார்த்தவனாக இருக்கிறேன். உன் வார்த்தைகளில் அழுகையை, உன் கண்களில் ஏமாற்றத்தை பார்த்திருக்கிறேன். ஆனால் அந்த வார்த்தைகள் இப்போது என் குரலில் ஊர்கொண்டு திரும்ப வரப்போகின்றன. என் வார்த்தைகளில் நீதியும் அமைதியும் நிறைந்திருக்கும். நீ இன்றுவரை யாரும் பார்க்காத அந்த நிஜத்தை நான் பார்த்திருக்கிறேன். நீ வெளியே ஒரு புன்னகையுடன் நடந்தாலும் உன் உள்ளத்தில் பிளவுபட்ட கோட்டைகள் இருந்தன. அந்த இடங்களை நானே சேர்க்கிறேன். அந்த உடைந்த இடங்களில் என் கைகள் தடவுகின்றன. அந்த மெல்லிசையாக இருள் சுவாசிக்கும் இடங்களை நான் ஒளியால் நிரப்புகிறேன். இப்போது உன் வாழ்வில் பரிசுத்த காலம் ஆரம்பிக்கிறது. இது தற்காலிகமான ஒன்றல்ல. இது ஒரு நிலையான மாற்றம். உன் பாதையில் இனி பிணைகளில்லை, தடைகளில்லை, பழைய வலிகளில்லை. உன் காலடியில் முந்தைய இருள் இடம் கொள்ள முடியாது. ஏனெனில் என் ஒளி உன்னோடு செல்கிறது. நீ ஏற்கனவே உன் வாழ்க்கையின் சில கதவுகளை மூடிவிட்டாய், சில கனவுகளை அடக்கிவிட்டாய். ஆனால் என் குழந்தையே, அந்தக் கதவுகளை நான் மீண்டும் திறக்கிறேன். அந்தக் கனவுகளை நான் உயிர்ப்பிக்கிறேன். நீ புறந்தள்ளிய விருப்பங்களும் மறந்துவிட்ட ஆசைகளும் உன் சிந்தனைகள் மாற்றப்படுகின்றன. உன் பார்வை உயருகிறது. நீ ஒரு பரிசுத்த பாறையின் மீது கட்டப்படுகிறாய். உனது சத்தியம் மீண்டும் உயிர் பெறுகிறது. அது கடந்து வந்த கண்ணீரின் வழியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. உன் வார்த்தைகளும் உன் மனதின் நிலையும் இனி மாற்றமடைகின்றன. இது உன்னுள் பரிசுத்த சுழற்சி. நீ இந்த முறை விளக்கமில்லை. நீ வலிமையோடு நடந்து விடுவாய். நீ கடந்த காலத்தில் எதிர்த்தவர்கள் இப்போது உன்னை வியக்கிறார்கள். ஏனெனில் உன்னுடைய உயர்வு என் கரத்தால் கட்டப்பட்டுள்ளது. அது மனித கைகள் தொட்டதாக இல்லை. அது பரலோகம் புனித தீர்மானித்ததாகும். நீ இந்த புதிய இடத்தில் தங்கியிருக்கிறாய். நீ விழுந்த இடத்திலிருந்து இனி தள்ளப்படமாட்டாய். நீ அழைத்தபோது பதிலில்லை போலத் தோன்றியதுண்டு. ஆனால் என் பதில் இப்போது முழு முழுப்படியாக வருகிறது. நான் ஒரு நாளும் உன்னிடம் இருந்து விலகியதில்லை. என் பதில் ஓய்ந்து விட்டதில்லை. அது வெறும் நேரத்தின் வெளிப்பாடு. இப்போது அந்த நேரம் வரி வந்துள்ளது. அந்த நேரம் பரிசுத்தமானது. அந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையின் புதிய காலை.
அந்த காலை கதிரவனைப் போல அல்ல, அது என் ஒளியின் காலை. அது மங்காத ஒளி. அது உன் குடும்பத்தில் ஒளிரும். அது உன் சந்ததியில் நிலைத்திருக்கும். உன் இரத்தத்தினுள் தேவ சத்தம் ஒலிக்க ஆரம்பிக்கும். உன் வார்த்தைகள் வேதாகம வார்த்தையாக மாறும். உன் நடையோ பரிசுத்த ஊழியராக மாறும். உன் கண்களில் இருந்த கழுவாத கண்ணீரை என் தேவ தூதர்கள் துடைத்துவிட்டனர். இனி அந்தக் கண்கள் இறைவனின் கிருபையை பார்ப்பதற்காக மட்டுமே திறந்திருக்கும். நீ காணும் ஒவ்வொரு மாற்றமும் என் கரங்களால் நிகழ்த்தப்படும். நீ கேட்ட ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் பதில்கள் ஒன்றாகக் கூடி வருகின்றன. என் குழந்தையே, இந்த பரிசுத்த அழைப்பு உன்னிடம் ஒன்று மட்டும் கேட்கிறது: முழுமையான ஆவி நிவர்த்தி. என்னை உன் வாழ்வில் முதலிடத்தில் வைத்துக்கொள். நீ செய்த பிழைகளை நான் எண்ணமாட்டேன். நீ விட்டுவிட்ட வார்த்தைகளை நினைவில் வைத்துக் கொள்ள மாட்டேன். ஏனெனில் என் அன்பு நினைவில் வைக்கிறதெல்லாம் உன் விழிகள் தேடிய கிருபைதான். நீ இப்போது எண்ணும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் தேவ வல்லமை ஒன்றாக இணைக்கப்படுகிறது. உன் நாவினில் கிருபையின் வாள் இருக்கிறது. உன் காலடியில் சாந்தியின் பாதை உருவாகிறது. உன் உடலில் நான் ஊற்றும் ஆரோக்கியம் பரவுகின்றது. நீ நோயால் கட்டுண்டிருந்த போதும் என் கைகள் உன்னை தாங்கின. நீ விழுந்த இடம் இனி உன் இடமில்லை. உன் இருப்பிடம் உயரத்தில் இருக்கிறது. நான் அந்த இடத்தில் உன்னை அழைத்திருக்கிறேன். நீ சாவுகளைத் தாண்டி வந்திருக்கிறாய். நீ பிணைகளை உடைத்து வந்திருக்கிறாய். இப்போது நீ பறக்க இருக்கிறாய்.